கேள்வி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் எதை தொட்டாலும் தொடர்ந்து சர்ச்சை தான் தமிழ்நாட்டு அரசியலில். தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் குறித்து நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு முதலமைச்சர் mk stalin அவர்கள் சொன்ன கருத்திற்கு பாமக தலைவராக இருக்கக்கூடிய anbumani ramadoss அவர்கள் வந்து முதல்வர் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கின்ற மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த கருத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்வர் எதை தொட்டாலும் சர்ச்சையாக வரன்ற பேசும் போது நீங்கள் நெறியாளர் திரும்ப பெற்றுக்கொள்ளுங்க. அவர் பேசுனதுலாம் சர்ச்சையே கிடையாது. இன்னைக்கு திராவிட இயக்கத்துடைய கருத்தை ஆணித்தரமாக பேசக்கூடிய இந்தியாவிலேயே நம்முடைய முதலமைச்சர் தான், அதில் மாற்றம் இல்லை. ஐயா ராமதாஸ் அவர்கள், anbumani ramadoss அவர்களை பொறுத்தளவில் பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற வன்னியர் சங்கத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு உயர்ந்த நோக்கம் அவரிடத்தில் இருந்தது, உயர்ந்த லட்சியம் இருந்தது. சமூக நீதியில் அவர்கள் முனைப்பு காட்டியதை எங்களை போன்றவர்களை வரவேற்றோம். ஆனால் காலப்போக்கில் அவருடைய நடவடிக்கைகளில், கட்சி நடவடிக்கையில் மாற்றங்கள் தெரிந்திருக்கிறது. ஈழத்தமிழர் பிரச்சனைகள் கூட ஒரு காலகட்டத்தில் தொய்வு ஏற்பட்ட போது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஊர்வலத்தில் பிரபாகரன் படத்தை தடை செய்யப்பட்ட நேரத்தில் தைரியமாக ஊர்வலத்தில் வர வைத்தவர் தான் ராமதாஸ். அதெல்லாம் வரவேற்கத்தக்க அம்சங்கள். ஆனால் அவர் பேசியது ஒன்று, நடந்தது ஒன்றாக இன்றைக்கு அரசியல் உலகத்தில் இருக்குது. காலப்போக்கில் அவர் எப்படி கட்சியை கொண்டு போயிட்டாருன்னா, தாதா கட்சி மாதிரி கட்சியை கொண்டு போயிட்டார். நாங்கள் தான் சாதியில் உயர்ந்த சாதி அப்படி மாதிரி சத்திரிய குலன்றார். என்ன சத்திரிய குல? அவர் நோக்கம் அருமையான நோக்கத்தில் வந்தார், திசை மாறிட்டார். சத்திரிய குலன்றாரு. நம்முடைய தொப்புள் கூடி உறவுகள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிராக கொம்பு சீவி விடுறாரு. நீங்கள் வடக்க வந்து பஞ்சு நெருப்பு மாதிரி நம்முடைய வன்னியர் சகோதரர்களும் தாழ்த்தப்பட்ட சகோதரர்களும் இரண்டு சகோதரர்களுமே பாட்டாளி வர்க்கம், உழைப்பாளி வர்க்கம். இந்த பாட்டாளி வர்க்கம் உழைப்பாளி வர்க்கம் தான் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி வந்தார் ராமதாஸ். நான் ஒரு தலித்தை முதலமைச்சராகிறேன்னு சொல்லி வந்தார். ஆனால் காலப்போக்கில் நீங்கள் பார்த்தா அவர் நடவடிக்கையில் முழுமையாக உழைக்கும் வர்க்கத்திற்கு எதிராக போரை தொடங்கி வைத்தார் சாதிய ரீதியாக. இது மறுக்க முடியாது. நீட்டு தேர்வை வெளியே எதிர்ப்போன்னு சொல்லுவாங்க நாடாளுமன்றத்தில் anbumani ramadoss அதை பற்றி பேசவே மாட்டார். குடியுரிமை திருத்த சட்டத்தை வெளியே எதிர்ப்போன்னு சொல்லுவாங்க, நாடாளுமன்றத்தில் வந்து மோடிக்கு ஆதரவாக இருப்பார்.
சாதியவாதமும் மதவாதமும் தமிழகத்தில் தலைதூக்க பாஜகவுடன் கைகோர்க்கிறார். கைகோர்ப்பது மட்டும் இல்லை, இங்கே இதர சமூகத்தை தனக்கு கீழான சமூகமாக பார்ப்பனிய எண்ணத்தோடு தன்னுடைய நடவடிக்கையை அமைத்துக் கொள்கிறார். இதெல்லாம் அவர் நடவடிக்கையினால தான் அவங்க தொய்வாயிட்டாங்க. அந்த மக்களாலேயே புறக்கணிக்கப்படுறாங்க. 10.5% இடஒதுக்கீட்டில் கூட எடப்பாடி பழனிசாமி ஏமாத்தினார். எந்த தரவு இல்லாமல் எப்படி அது நிற்கும்? அது ஐயா ராமதாஸுக்கு தெரியும், அன்புமணிக்கும் தெரியும். மக்களை வாக்கு வங்கியாக, வாக்கு வங்கி கருவியாக பயன்படுத்துவதற்காக எடப்பாடி ஐயா ராமதாசும் போட நாடகம் தான். தேர்தல் அறிவிப்பிற்கு முன்னாடி, சட்டமன்றத்தில் அறிவிப்புக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சட்டமன்றத்தில் எடப்பாடி கொண்டு வர்றார். இன்றைக்கு சட்டத்தில் நிற்கிதா? அந்த மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். வன்னியர்கள் அந்நியர் அல்ல, அவர்களுடைய தொப்புள் கூடிய உறவுகள், பாட்டாளி வர்க்கம் மிகவும் பின்தங்கிய சமூகம். அதனால தான் கலைஞர் வந்து 1989 MBC 20% கொடுத்தார். அதில் வன்னியர்களுக்கும் கொடுத்தார், பிரமலை கள்ளர், குண்டையங்கோட்டை மரபு உட்பட கொடுத்தார். ஆனால் அவருடைய நடவடிக்கை என்பது அரசியலுக்கு வரும்போது இருந்த வேகம், கொள்கை, லட்சியம் சாதிய வடிவமாக, சுயநல வடிவமாக, சாதிய மக்களுக்கு உண்மையாக இல்லாமல் தொடர்ச்சியாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக சுயநல போக்கோடு தன்னுடைய நடவடிக்கையை மாற்றிக்கொண்ட காரணத்தினால தான் நாங்கள் திமுக அண்ணா திமுக கூட இனிமேல் கூட்டே வைக்க மாட்டோம்னு சொல்லி நின்றார் தேர்தலில். திமுகலேருந்து ஒரு தடவை anbumani இவ்வளவு வாய்ச்ச விடால் பேசுகிறவர் ஒரு தடவை ராஜ்யசபா எம்பி. திராவிடம் தான் ராஜ்யசபா எம்பி ஆக்கியிருக்கு. இதுவரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த திமுக காரனையும் ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கலை. இப்போ அண்ணா திமுக ஆக்கியிருக்கு அன்புமணியை. பாட்டாளி மக்கள் கட்சி என்னைக்கு அண்ணா திமுக காரனை ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கலை. திராவிடம் இல்லாமல் எங்களுக்கு ஒரு கவுன்சில் கூட தமிழ்நாட்டில் வர முடியாது. ஆனால் திராவிடத்தில் உட்கார்ந்து ராஜ்யசபா சீட்டு வாங்கிக்கிறது, திராவிட தலைவர் கலைஞர் உட்பட அனைவரையும் கூப்பிட்டு தான் வீட்டு விசேஷத்தை பூரா நடத்திக்கிறது, நல்ல இடத்தை பூரா நடத்திக்கிறது. தள்ளாத வயதிலும் கலைஞர் ராமதாஸ் வீட்டு திருமணத்துக்கு போயிட்டு வந்தார். திராவிடம் மதிக்குது. ஆனால் இப்போ என்ன நடந்துருச்சு? 2 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பேட்டியில் ஐயா ராமதாஸ் இன்னைக்கு anbumani ரொம்ப கொதிச்சு போயிருக்காரு. நீங்கள் எதுக்கு கொதிக்கணும்? உங்கள் ஐயா பேச்சு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டியை பாருங்கள், அதில் என்ன சொல்கிறாரு? 86 வயதுன்னு சொல்கிறீங்க, வயதுக்கு மரியாதை கொடுப்போம். அவர் ஒரு பின்தங்கிய சமூகத்திலிருந்து அந்த மக்களுக்காக சமூக நீதி பேசி வந்த டாக்டர் அடிப்படையில் மரியாதை கொடுப்போம், அதெல்லாம் மாற்றம் இல்லை. அவர் வயதுக்கு மரியாதை உண்டு. ஆனால் அவர் வயதுக்கு ஏற்ற பேச்சு பேசினாரா?
முதலமைச்சரை பார்த்து சொல்றாரு, இந்த மண்ணுக்கு போராடியவன் நான், நீ யார்? உங்ககிட்ட எல்லாம் வந்து நான் வந்து இடஒதுக்கீடு கேட்கணுமா? ஓ, எனக்கு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு, உன்னை நான் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் சந்திக்கணுமான்னு கேட்கிறாரே, இது நல்ல பேச்சா? ஸ்டாலினை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் பார்வை எப்படி இருக்கு? உங்கள் ஐயா பார்வை, உங்கள் பார்வைங்க. நான் தெளிவாக சொல்லணும்னா ஸ்டாலின் அவங்க என்ன பார்க்குறேன்னா கீழ் சாதி,
இல்லை, ராமதாஸ் அவர்கள் வந்து சமூக நீதி காவலர்னு சொல்கிறாங்க. அவருக்கு இந்த
சமூகநீதி காவலர் குடிதான் என்ன நினைக்கிற? எப்படி இப்போ ஏன்னா இப்போ கடந்த காலத்தில் அவர் வந்து மேடையில் வந்து அவர் நம்ம காடு வெட்டியாரை பேச வச்சாரு. ஜெயலலிதா யார்? மணி அடிக்கிறவ கோயிலில் அந்த ஜாதி. கலைஞர் யார்? மேலே அடிக்கிறவன். நாங்கள் யார்? ஐயா ரசிச்சார்ல இப்போ குடிதாங்கி, இவர் எப்படி நம்ம ஒத்துக்கிற முடியும் சமூகநீதி காவலர்னு சொல்லி. இதை பாலகுரெட்டியார் பேசும்போது, பாலகுரெட்டியார் சாரி, நம்ம காடு வெட்டியார் பேசும்போது மேடையில் பேசும்போது கைதட்டி சிரிச்சவர் தானே anbumani ramadoss, ஐயா ராமதாஸா. இன்னைக்கு அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கு. ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த திராவிட பேரினத்துடைய இன்றைக்கு அசைக்க முடியாத, யாராலும் விரல் நீட்டி குரல் சொல்ல முடியாத ஒரு மாபெரும் தலைவராக ஸ்டாலின் இன்றைக்கு உருவாகி எடுத்திருக்கிறார். சாதாரணமல்ல, போராட்டம் போராட்டம் போராட்டம். ஆதிக்கு இந்திய எதிர்த்து போராட்டம், ஈழத்தமிழச்சிற்காக போராட்டம். இந்திரா காந்தி இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், நெருக்கடி நிலை, அவசர காலம் கொண்டு வந்த நேரத்திலே செங்கல்பட்டிலே ஸ்டாலின் தேர்தல் பிரச்சார நாடகத்தில் இருந்தார். அப்பா முதலமைச்சர் பதவி இறக்கப்படுகிறது. பிரச்சார நாடகத்தை முடிச்சுட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. இப்பெல்லாம் செல்போன் கிடையாது. 1000 பேருக்கு போலீசார் நம்முடைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஒரு மணி நேரத்துக்கு பதவி இறக்கப்படுகிறார். வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க மகனை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கும்னு சொல்கிறாங்க. திருமணமாகி 3 மாதம் நம்முடைய ஸ்டாலின் இன்றைய முதலமைச்சர். நீங்கள் போங்க, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு மகனை அனுப்புகிறேன், வந்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறார். ஸ்டாலின் வர்றாரு. 3 மாதத்தில் திருமணமாகி அந்த ஸ்டாலினை கலைஞரே ஃபோன் பண்ணி 1000 விளக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி அனுப்பிச்சி வச்சார். கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஒரு நெருக்கடி ஏற்பட்ட நேரத்திலே திருமணமாகி 3 மாதத்தில் சிறைக்கு சென்றவர் தான் தளபதி ஸ்டாலின். உங்க அப்பாவுக்கு வயசு 86, ஸ்டாலினோட 16 வயசு கூட. நெருக்கடியில் உங்க அப்பா என்ன பண்ணாரு?
வயசு எல்லாத்துக்கும் ஒரு கழுதை கூட தான் வயசு பெருகிட்டு இருக்கு.
இல்லை, கழுதையோட ஒரு ஒப்பிடலாமா?
நான் அப்படி ஒப்பிடல. வலு கழுதைக்கு நாய் எல்லாத்துக்கும் தான் வயது வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்காக சாதனை என்ன? 86 வயசானா போதுமா? 1965 உங்க அப்பாவுக்கு வயசு 86 வயசு தானே? ஆதிக்க இந்திய சிறைக்கு போயிருக்கணும்ல, தன்னை தமிழ் மொழியை காக்க உங்க அப்பா போராடி இருக்கலாம்ல, இன்னும் சொல்ல சுதந்திர போராட்டத்துக்கு போயிருக்கலாம்ல, இன்னும் சொல்லவா எமர்ஜென்சி காலத்தில் உங்க அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? நீ ஸ்டாலினை வந்து சாதி ரீதியாக பார்க்குறீங்க, நாங்கள் வன்னியர் பெரிய ஆளு. உங்க என்ன நீங்கள் ஏற்கனவே காடு வெட்டியாரை வச்சு பேச வச்சுருக்கீங்கல்ல, மேலகாரங்க எங்களுக்கு கட்டுப்பட்டவங்க, நாங்கள் சத்திரிய குலம் தானே. நீங்கள் உங்கள் அப்பா பேசுனது என்ன பேசினாரு? நான் வந்து உன்னைய பார்க்கணுமா, எனக்கு அசிங்கமாக இருக்கும். ஸ்டாலினை பார்க்கறதுக்கு உனக்கு என்ன அவமான அசிங்கம்? உங்கள் எண்ணத்தில் அவர் மேலகாரன்னு நினைக்கிறீங்க நீங்கள். ஒட்டுமொத்த திராவிடத்தின் தலைவர், தமிழகத்தின் பெருந்தலைவர் இன்னைக்கு ஸ்டாலின். பெரியார் இல்லாத இடத்தை, அண்ணா இல்லாத இடத்தை, எம்ஜிஆர் இல்லாத இடத்தை, இந்த அம்மா இல்லாத இடத்தை ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்துடைய தலைவராக, தன்மான தலைவராக, சுயமரியாதை தலைவராக ஸ்டாலின் இன்றைக்கு காட்சியளிக்கிறார். டெல்லி ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய சிம்ம குரலாக ஸ்டாலின் இருக்கிறார். பாஜகவுடைய சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய ஆண்மையுள்ள முதலமைச்சராக இந்தியாவில் ஸ்டாலின் இருக்கிறார். அவரை பார்க்கறதுக்கு, அவர் உங்களை பார்க்கறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். தியாக தழும்பேறியவர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். அவரை உங்க அப்பா அவரை சந்திக்கணும்னா ஸ்டாலின் கொடுத்து வச்சிருக்கணும் உங்க அப்பாவுக்கு ராம்தாஸ். என்ன நீங்க தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஓட்டு வங்கியா, மிகப்பெரிய வாக்கு வங்கியா? என்ன கேட்டுட்டாரு? வேற அவருக்கு வேற வேலை இல்லைன்னு சொன்னார். உங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். என்ன பேசுற ராமதாஸ், anbumani ramadoss? நாங்களாட்டி உங்க அப்பாவை கடற்கரையில் புதைச்சிருக்க முடியாது. ஏன்? நீங்கள் தான் தடையாக இருந்தீங்களா? நாங்களாட்டி நீங்கள் உங்கள் அப்பா முதலமைச்சராக இருக்க முடியாது. என்னப்பா, நாங்களாட்டி உங்கள் அப்பா ட்ரௌசர் போட்டிருக்க முடியாது, நாங்களாட்டி உங்கள் அப்பா சாப்பிட்ருக்க முடியாது, நாங்களாட்டி உங்கள் அப்பா கல்யாணம் முடிச்சிருக்கலான்றீங்க. என்ன பேசுகிறீங்க? கலைஞர் என்னைக்கு முதலமைச்சராக வந்தார்? திமுக இல்லாமல் அண்ணா திமுக இல்லாமல் anbumani யை கேட்குறேன், நீங்கள் ஒரு சீட்டு வந்துருங்க பாப்போம் தமிழ்நாட்டில், ஒரு எம்எல்ஏ சீட்டு. இல்லை இந்த தேர்தல் ரோசத்தோட சொல்லுங்க, நாங்கள் நிற்க அண்ணா திமுக திமுக காரங்க கூட இனிமேல் கூட்டே சேர மாட்டோம்னு சொல்லுங்க. முடியுமா உங்களால்? நீங்களும் என்னென்ன வேஷமோ அத்தனை வேஷம் போட்டு பார்த்துட்டீங்க. போயஸ் கார்டனை பல தடவை கதவை தட்டிருக்கீங்க.
கோபாலபுரத்தில் வாசல்லே காத்துக்கிட்டு இருந்தீங்க. மோடி எங்கள் அப்பா மோடி யாரையும் பெரிய பிளாட்ஃபாரத்தில் போகிறவங்க கூட மதிச்சுக்கிருக்காரு மோடி. மோடியை நாங்கள் வந்து மோடி யாரை மதிக்கிறாருன்னு சொல்லணும்னா இப்படியே சொல்கிறோம். திராவிட இயக்கம் வந்து மோடி யாரை மதித்தாலும் நாங்கள் மதிக்க மாட்டோம். நாங்கள் மதிக்கக்கூடிய ஆள் உங்கள் அப்பாவை மதிப்போம், உங்களை மதிக்கிறோம். திராவிட இயக்கம் யாரையும் மதிக்க பழகப்பட்ட இயக்கம். நம்முடைய தளபதி ஸ்டாலினை பழ நெடுமாறன் ஐயா அவர்கள், அவர் வந்து 62 சம்பத் இந்த கட்சியை விட்டு திமுக விட்டு போகும்போது போனவர், கலைஞர் எதிர்ப்பாளர் பழ நெடுமாறன். 62 திமுகலேருந்து வெளியேறினவர் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் நம்முடைய பழ நெடுமாறன், மாவீரர் நெடுமாறன். அன்றது இன்றைக்கு வரைக்கும் கலைஞர் எதிர்ப்பாளர். முதலமைச்சரை பார்க்கறதுக்காக நல்ல கண்ணு நூற்றாண்டு விழான்னு வர்றாரு. அவர் கதவை இறங்கும்னு இவர் அந்த கதவை திறந்து, டோர் கதவை திறந்து நெடுமாறன் அழைச்சிட்டு போறாரு. தாண்டா திராவிடா, உங்கள் ஐயா என்னைக்குமே உங்கள் ஐயா பேசுகிறாரு, அந்த பேச்சுக்கு என்ன மன்னிப்பு கேட்க மிரட்டி பார்க்குறாரு anbumani ramadoss. எங்கள் தொண்டர்களுடைய உணர்வுகளுக்கு தூண்டி விட்டு பார்க்குறீங்களா? தூண்டி விட்டு பார்க்குறீங்களா? நீங்கள் பால் தாக்கரேவா? பால் தாக்கரே அரசியல் பண்ணலான்னு பார்த்தீங்க, தமிழ்நாடு நடக்குமா? உங்கள் அப்பா மாதிரி உங்களை மாதிரி எத்தனை நாளை சந்திச்ச இயக்கம் திராவிட இயக்கம். ஜவஹர்லால் நேருவே பார்த்த இயக்கம் யா திராவிட இயக்கம். anbumani வரலாறை பாருங்க. இந்திரா காந்தியவே சந்தித்த இயக்கம். கருப்பு கொடி காட்டி இந்திரா காந்தியை கோ பேக் இந்திரா காந்தின்னு சொல்ல வைத்த இயக்கம் திராவிட இயக்கம். அதே இந்திரா காந்தி நெருக்கடி நிலை காலம் முடிஞ்சிட்டு நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி திமுக மேடையில் பேராசிரியர் அன்பழகன் தலைமையில் சென்னை சீரணி கடற்கரையில் மன்னிப்பு கேட்க வைத்த இயக்கமியா திராவிட இயக்கம். யார்கிட்ட என்ன சாவார்கார் பரம்பரை. நீங்கள் வந்து கூட்டு சேர்ந்துருக்கிற இடம் பிஜேபி சாவார்கார் பரம்பரை, மன்னிப்பு கேட்டே வாழ்ந்தவங்க. ஸ்டாலின் திராவிட இயக்கத்தின் கொள்கை வாரிசு, பெரியாரின் வாரிசு, அண்ணாவின் தம்பி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன். சுயமரியாதை எங்கள் உயிர் மூச்சு, பகுத்தறிவு எங்கள் பாதை, மானமும் அறிவும் தான் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன ஐயா வழியில் வந்துடக்கூடிய மன்னிப்பு கிடக்கிற தூக்கு மடியை கண்டு முத்தமிடுகிற கூட்டம்டா திராவிட இயக்க கூட்டம். உங்க ஐயா வந்து வயசுக்கு மீறி பேசியிருக்காரு, உளறி இருக்கார். அவர் மன்னிப்பு கேட்கணும். அன்னைக்கு பேசின பேச்சுக்கு நான் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஜனநாயகத்தில் முதலமைச்சர் anbumani ramadoss என்னைக்கா நீங்களும் 234 தொகுதியிலும் போஸ்ட் அடித்து ஒட்டி பார்த்தீங்களே, anbumani என்னும் நான் வர முடிஞ்சா? தமிழ்நாட்டில் அம்மா இல்லை, கலைஞர் இல்லை, வெற்றிடம் இருக்கும்னு சொல்லி அப்படியே எட்டி எட்டி பார்த்தா ரஜினிகாந்தெல்லாம்.
சில பேர் எட்டி பார்த்தாங்க. இங்கே எட்டி பார்க்க வேலையில் எட்டி உதைப்போம், திராவிட இயக்கத்தின் வாரிசு நான் தான் சொல்லி ஒரு ஆளுமிக்க தலைவராக இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஸ்டாலின் இருக்கிறார். அவரை பார்க்கறதுக்கு எனக்கு அவமானமாக இருக்குது. எதுக்கு அவமானம்? உங்களை பார்க்கறதுக்கு தான் ஸ்டாலின் அவமானப்பட்டிருக்கணும். உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? என்ன லட்சியம் வச்சிருக்கீங்க? நான் அதிகாரத்துக்கு வரமாட்டேன், என்ன ஆனோ என் வாரிசோ என் குடும்ப வாரிசுகளோ அதிகாரத்துக்கு வந்தால் நடு ரோட்டில் வைத்து என்னை சவுக்கால் அடிங்கன்னு சொன்னார் ஐயா ராமதாஸ். anbumani ramadoss யாரு? மத்திய அமைச்சர் ஆகலையா? ஊழலை ஒழிப்போம். அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு இருக்கா இல்லையா? மத்திய அமைச்சராக இருக்கும்போது ஊழலை பற்றி பேச முடியுமா? குடும்ப அரசியலை பற்றி நீங்கள் பேசலாமா? சகோதரி அன்புமணி, சௌமியா அன்புமணியை தேர்தல் நிறுத்துறீங்க. அப்போ அன்னைக்கு என்ன சொன்னீங்க? எங்கள் குடும்பத்திலேருந்து யாரும் செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு வரமாட்டோம், எங்கள் ஐயா தியாகம் பண்ணிட்டார். என்ன தியாகம் பண்ணிட்டார்? நான் அன்புமணியை கேட்குறேன். முதலமைச்சர் ஸ்டாலின் 3 மாதத்தில் முதலமைச்சருடைய மகன் இந்தியாவிலேயே நெருக்கடியில் போது ஆயிரக்கணக்கான தலைவர்கள் சிறையில் இருந்தார்கள். 30 வயது நிரம்பி ஒரு இளைஞர் சிறையில் இருந்தார் சொன்னார், அது ஸ்டாலின் தான். சிறையிலேயே அவரை அடிச்சு கொல்லணும் முடிவு பண்ணாங்க. வித்யாசாகர்னு சொல்லி சென்னை ஜெயில் சூப்பரண்ட் இருந்தான். லைட்டை ஆஃப் பண்ணிட்டு அவர் இருந்த குவாரண்டியில் லத்தி சார்ஜ் பண்ணி விடிய விடிய அடிச்சாங்க. அன்னைக்கு ஆற்காடு வீராசாமி இன்னைக்கு இருக்கார், விழுந்து காப்பாற்றினார். அதில் தான் இன்னைக்கு அவர் காது போச்சு. முரசொலிமாறனுக்கு அடி, முன்னாள் சென்னை மேயர் சிட்டிபாபு ஸ்டாலின் மேலே விழுந்த அடியெல்லாம் வாங்கி செத்தாரா சிட்டிபாபு. இது மாதிரியான தியாக வரலாற உங்க அப்பாவை நீங்களே பேச முடியுமா? கோழைதான் கடைசி ஆயுதம், ஜாதியை பயன்படுத்துவான். உங்களை பேசுனா எங்கே போய் வைப்பாங்க? வன்னியரை பேசுனாங்க. வன்னியருக்கு எங்கள் சகோதரன், எங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு இடஒதுக்கீடுக்காக நாங்கள் பேசுவோம். நாங்கள் அவர்களும் ஒரு குலத்து ரத்தத்தில் உரியவர்கள். அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள், நாங்களும் பிற்படுத்தப்பட்டவர்கள். அவர்கள் உரிமைக்காக போராடுகள், நாங்கள் உரிமைக்காக போராடுறோம். 10.5% இடஒதுக்கீடு கூட வன்னியர்களுக்கு கொடுக்காக நாங்கள் சொல்லலை. தரவு அடிப்படையில் கொடு, இன்னும் பாதிக்கப்படுதா சேர்த்து கூட கொடு. 11 சிண்டு முடிச்சு விடுற வேலை ராம்தாஸ் வேலை, சிண்டு முடிக்கிறது. இப்போ வந்து முதலமைச்சரை பார்த்து மன்னிப்பு கேளுங்க. எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டார். வேலை இல்லைல்ல, உங்கள் வேலை திட்டத்தை சொல்லுங்கள், உங்கள் ஐயா வேலை திட்டத்தை, உங்கள் வேலை திட்டத்தை சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு எடப்பாடி வீட்டில் நிற்கிறீங்க, ஒரு நாளைக்கு விஜயகாந்த் கூட போகிறீங்க, ஒரு நாளைக்கு யார் கூட வேணாலும் இப்போ விஜய் கூட கூட போக தயாராகிட்டீங்க. அதிகாரத்துக்கு வரணும், என்னைக்கு வர முடியாது நீங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு முத்திரை, நீங்கள் வந்த பாதை வரும்போது தெளிவான பாதையோடு அரசியல் களத்துக்கு வந்தீங்க.
இப்போ அரசியல் களத்தில் நீங்கள் அப்புறப்படுத்திட்டீங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி. மக்களால் மக்கள் பேசுகிறான், எந்த பக்கம் பெட்டி இருக்கோ அந்த பக்கம் போவா இருப்பான். இது மக்களுடைய கருத்து, ஏன் கருத்து இல்லை. நாங்கள் அவர் வயதுக்கு மரியாதை தர்றோம், சமூக நீதி போராளி. ஆனால் தலைவர் நம்முடைய மு.க. ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிற அளவுக்கு மிரட்டி பார்க்குறீங்க. எங்கள் தொண்டர்கள் அப்படின்னா அவங்க தொண்டர்கள் என்ன செய்வாங்க? திராவிட இயக்கத்துக்காரன் பூ பிரிச்சுக்கிட்டு இருப்பானா? திராவிட இயக்கத்துக்காரன் மிரட்ட முடியாது. தமிழ்நாட்டில் பால் தேக்கராவாக நீங்கள் நடமாட முடியாது. இங்கே வந்து சண்டையெடுத்துனதுக்கு இடம் இல்லை. அனைவருக்கும் அனைத்தும் தான் திராவிட இயக்கம். உரிய மரியாதை கொடுப்பான். அந்த உரிய மரியாதையை தக்க வச்சுக்கிறணும். மன்னிப்பு ராம்தாஸ் தான் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கணும். இந்த மண்ணுக்கு நீ யாருன்னு கேட்கிறாரு. இந்த மண்ணை காப்பாற்றியவர் 85 ஆண்டு காலம் திராவிட இயக்கமும் அவருடைய தந்தையார் கலைஞர். இந்த மண்ணை மீட்பதற்காக போராடியவர் ஆரிய கலாச்சாரத்திலிருந்து மு.க. ஸ்டாலின். இன்றைக்கும் ஆரிய பண்பாட்டு படையெடுப்பை, ஆரிய கலாச்சார படையெடுப்பை, தமிழர் நாகரிகத்தை, தமிழர் பண்பாட்டை அரணாக அகலியாக இருந்து காக்கக்கூடிய இந்தியாவிலேயே சித்தாந்த ரீதியாக பாஜகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துகின்ற ஆற்றல் மிக்க தளபதி ஸ்டாலின். அதனால வாழை சுருட்டுங்க, உரிய மரியாதை கிடைக்கும். திராவிடம் வந்து உரிய மரியாதை கொடுக்கும். அப்படின்னா திராவிடத்தை ஒட்டுமொத்தமாக எதிர்த்து நிற்கணும். நீங்கள் நின்று உங்களால் தாக்கு பிடிக்க முடியுமா? முடியல. அதில் ஐயா ராம்தாஸ் அவர்கள் வயதுக்கு மீறி அன்னைக்கு பேசின பேச்சு, நீ யார், இப்போ நீங்கள் யார், இப்படி வாதம் வந்தால் நல்லா இருக்குமா? நீங்கள் யாருன்ற கேள்வி கேட்குறோன்னு வைங்க. சத்திரியருக்கு அவன் என்ன விளக்கம் சொல்கிறா பாப்பா, நீங்களும் சத்தியர்ன்றீங்க. அப்போ சூத்திரம் யாரு ஒத்துக்கிறீங்களா? பிராமணன் ஒத்துக்கிறீங்களா? அதனால் ஐயா வந்த பாதை தெளிவாக இருந்தது, இன்றைக்கு குழம்பிய குட்டையாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. உங்களுக்கு என்ன அவருக்கு பதில் சொல்லணும் என்ன கட்டாயம் இருக்கு? அதானே வீட்டுக்கு வந்ததுக்கு நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்க? உங்கள் வீட்டுக்கு எத்தனை பேர் வர்றாங்க? முன்னாள் அமைச்சர்கள் CV Shanmugam வர்றாரு திடீர்னு, ஒரு நாளைக்கு வேலுமணி வர்றாரு, ஒரு நாளைக்கு திமுக அமைச்சர்களை போய் பார்க்குறாங்க.
தொழிலதிபர்களை நீங்கள் சந்திக்கவே இல்லை, யாருமே பார்க்கவே இல்லையா? முதலமைச்சர் வீட்டுக்கு மரியாதை நிமித்தம் வர்றாங்க, அது தனிப்பட்ட நட்பு. அதானி மேல நடவடிக்கை அமெரிக்கா நீதிமன்றம் வழங்கியிருக்குன்னா எடுக்கணும். நாடாளுமன்றத்தில் பேசுவாங்க திமுக. கொள்கை வேறு, நட்பு வேறு. ராஜ்நாத் சிங் கலைஞருடைய தபால் தலைவருடைய வந்தார், அது நட்பு. நட்பு என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய இயக்கம் தான் திராவிட இயக்கம். அந்த அடிப்படையில் தானே எத்தனையோ முரண்பாடுகளுக்கு மத்தியிலையும் உங்கள் வீட்டு திருமணங்களுக்கு பூரா கலைஞர் வந்திருக்காரு. நீங்கள் கலைஞரை பேசாத பேச்சா? எதையும் தாங்கும் இதயத்துடன் மன்னிப்போம் மறப்போம் என்ற அண்ணாவுடைய கொள்கை ஏற்றுக்கொண்டவர் தான் நம்முடைய ஸ்டாலின். அதனால் அவரை மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணுன்றது யோசித்து பாருங்க. நீங்களே உங்களே யோசிங்க. ஐயா ராம்தாஸ் தான் இந்த வயதில் இன்னும் மரியாதை கூட வேணும்னு சொன்னால் ஸ்டாலின் அவர்களை தரக்குறைவாக ஒன்றில் நான் வந்து சந்திக்கணுமான்னு கேட்ட வார்த்தை தவறான வார்த்தை. அவருடைய மரியாதை குறைக்கப்படுகிறது, ராம்தாஸுடைய மரியாதை. அதனால மன்னிப்பு கேட்பது ராம்தாஸ் தான், ஸ்டாலின் அல்ல.
நன்றி சார்.
நன்றி.